Actress shruti hassan இப்போ அவங்களோட ஆல்கஹால் கன்சம்ஷன் பத்தி பேசின வீடியோவுக்கு நிறைய ட்ரோல்ஸ் அண்ட் மீம்ஸ் வந்துட்டு இருக்கு. அதுக்கு ரொம்பவே கோவமா ஒரு ரிப்ளை அவங்க கொடுத்துருக்காங்க. என்னோட நிதானத்தை பத்தி தப்பு தப்பா எழுதி என்னை அசிங்கப்படுத்த ட்ரை பண்றீங்களா? ஆனா பாருங்க, நீங்க ட்ரை பண்ற எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. ஏன் தெரியுமா? காட் ரொம்பவே கைண்டான ஒரு பர்சன். அதனாலதான் என்னோட லைஃபும் ரொம்பவே சூப்பர் குடா போயிட்டு இருக்கு. என்னோட லைஃப்ல நெகட்டிவ் வைப்ஸ்க்கு இடமே கிடையாது. ஸோ ப்ளீஸ் இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்த தப்பா ஸ்ப்ரெட் பண்றதை நிறுத்திட்டு உங்களோட பிளெஸிங்ஸ்க்காக நீங்க ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபியூ டேஸ் பேக் ஸ்ருதி கொடுத்த ஒரு இன்டர்வியூல நீங்க பார்ட்டி பண்ணக்கூடிய ஒரு பர்சன் அப்படின்னு கேட்டதுக்கு ஐ யூஸ்டு டு, பட் இப்போ இல்ல, 8 இயர்ஸா நான் பார்ட்டி பண்றதை நிறுத்தி ரொம்பவே ஹாப்பியா இருக்கேன். அதுக்காக நான் எப்போதுமே ரெக்ரெட் பண்ணதும் கிடையாது. அது மட்டும் இல்லாம நான் ஒரு ட்ரக் பர்சன் கிடையாது. ட்ரக்ஸ் அப்படின்னாலே அதுல இருந்து ஒரு 10 அடி தள்ளி தான் நிற்பேன். But I used to drink. இப்போ பார்ட்டி பண்றவங்க கூட இருக்கிறதே எனக்கு பிடிக்கல. நான் ட்ரிங்க் பர்சனா இருந்துட்டு பார்ட்டி பண்றவங்களுக்கு கம்பெனி கொடுக்கறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். அதை அவங்க விரும்பவும் மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 8 இயர்ஸா எந்த ஒரு ரெக்ரெட்ஸும் இல்லாம ரொம்பவே நிதானமா என்னோட லைஃபை பியூட்டிஃபுல்லா லீட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஸ்ருதி ஷேர் பண்ண இந்த விஷயம் நிறைய ஆர்டிகல்ஸ்ல ஷேர் ஆகி சோசியல் மீடியாலையும் ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணுச்சு. அது எல்லாத்துக்கும் ரிப்ளை கொடுக்குற விதமா தான் இப்போ ஸ்ருதி அவங்களோட இன்ஸ்டாகிராம்ல இந்த ஸ்டோரியை ஷேர் பண்ணிருக்காங்க. டிசம்பர் 22 ரிலீஸ் ஆக போற சலார் மூவில ஸ்ருதி ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணிருக்காங்க. அதை தொடர்ந்து கோலிவுட், பாலிவுடையும் தாண்டி ஹாலிவுட்லயுமே என்ட்ரி கொடுத்து ரொம்பவே பிஸியா இருந்துட்டு இருக்காங்க. மூவிஸ் மட்டும் இல்லாம வெப் சீரிஸ் அண்ட் ஆல்பம் சாங்ஸும் போயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் ஒரு 4 டேஸ்ல ரிலீஸ் ஆக போற சலாரோட ரிலீஸ் ட்ரைலர் கூட கொஞ்ச நேரம் முன்னாடி ரிலீஸ் ஆகி படத்துக்கான ஹைப்பை ரொம்பவே அதிகமாக்கி இருக்கு. அண்ட் ஸ்ருதியோட ஆக்டிங்கும் கண்டிப்பா ப்ராமிசிங்கா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஹாலிவுட், பாலிவுட்னு பிஸியா இருந்தாலும் தமிழ்ல நீங்க படம் நடிச்சு ரொம்ப நாள் ஆகுது. ஸோ தமிழ்லையும் மூவிஸ் கமிட் ஆகுங்க அப்படின்னு ஸ்ருதியோட ஃபேன்ஸ் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. சோசியல் மீடியால தன்னோட பாய் ஃப்ரெண்ட் கூட அப்பப்போ ரீல் ஷேர் பண்ற ஸ்ருதி இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறமா தன்னை பத்தி ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்க இந்த நெகட்டிவ் நியூஸ்க்கு ரிப்ளை கொடுத்து என் லைஃப் ரொம்பவே பியூட்டிஃபுல்லா போயிட்டு இருக்கு, நீங்க உங்க வேலையை பாருங்க, உங்க லைஃபை பாருங்க அப்படின்னு சொல்லி ஹேட்டர்ஸ்க்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்காங்க.